ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலம் அம்மாப்பேட்டை கனிகா சேவா சபாலேருந்து ஆர் கலைவாணி பேசுகிறேன். இன்று நான் உங்களுக்கு செய்து காண்பது மஷ்ரூம் பிரியாணி. இது எப்படி செய்வது என்று சொல்கிறேன். முதலில் வாணலி எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், மராட்டி மொக்கு, சோம்பு எல்லாம் காமித்துள்ள அந்த அளவாக வறுத்துவிட்டு அதன் பிறகு அதில் கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கேப்சிகம் அனைத்தையும் போட்டு பாதி வதக்கியவுடன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு வதக்கியவுடன் பாதி வதக்கியவுடன் அதில் கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டு நன்றாக வணக்கிய பிறகு கடைசியாக ஊற வைத்த அரிசி 1 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணீர் வைத்தால் போதும். அரிசியும் அதிலே போட்டு கடைசியாக மஷ்ரூம் கட் பண்ணது அதையும் போட்டுவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரில் வைத்து 3 விசில் வைத்து 3 விசில் விட்டு இறக்கினால் மஷ்ரூம் பிரியாணி ரெடி. இது சாப்பிட சுவையாக இருக்கும். Thank you friends.